தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிதியமைச்சரோடு அவர்களெல்லாம் சேர்ந்து இந்த பகுதி, குறிப்பாக சிட்கோ தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி
சிறுதொழில் வளர்ச்சி.
சிறுதொழில் வளர்ச்சி கழகத்தின் மூலமாக இந்த பகுதியிலே கிட்டத்தட்ட இது 30 ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த பகுதியிலே சிறு தொழில் வளர்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்வதற்காக இந்த நிதிநிலை அறிக்கையிலேயே அவர் உத்தரவிட்டிருக்கிறார். அதற்கான தொகையும் ஒதுக்கி இருக்கிறார்கள். வெகு விரைவில் இந்த பகுதியிலே 30 ஏக்கர் நிலவில் அது உடனடியாக செயல்படுத்தப்படும். இங்கே குறிப்பாக வனத்துறையின் சார்பாக சில மரங்கள் எல்லாம், இது என்ன ஒரு கவர்மெண்ட் லேண்டு தான் அது. முதல்ல மருத்துவத்துறை இப்போ ஒரு 50 வருஷம் முன்ன கொடுத்து இன்னும் அது ஒன்றும் எடுத்துக்கல. அதனால் இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மரத்தையும் உடனடியாக வனத்துறையின் மூலமாக அதை எடுப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. எடுத்த பிறகு இந்த நிலம் இன்னும் ஓரிரு மாதத்திலேயே இந்த நிலங்கள் எல்லாம் சரி செய்யப்பட்டு வெகு விரைவில் இங்கே தொழிற்சாலைகள் உருவாக்கப்படுவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் தமிழக முதலமைச்சருடைய உத்தரவின்படி எடுக்கப்படும். குறிப்பாக நான் முதல்ல சொன்ன திருக்கோயிலூர் தொகுதியை பொறுத்தவரையில் பல்வேறு திட்டங்களை தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த திட்டத்தையும் இந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவித்தது தான் இந்த பகுதியில் இருக்கிற இந்த நாயனூர் சிட்கோ தொழிற்சாலை இதுவும் உண்டு. அதே போல் திருக்கோயிலூர் தொகுதியில் திருக்கோயிலூர் ஒரு புதிய பேருந்து நிலையம், அதே மாதிரி அங்கே ஒரு காய்கறி மார்க்கெட், அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த அணைக்கட்டு ஏமப்புத்தூரிலிருந்து அந்த ஊரே சொல்லியிருக்காங்க. ஏமப்புத்தூரிலிருந்து அங்கே செல்கிற அந்த அணைக்கட்டையும் அதையும் கட்டுவதற்காக 130 கோடி ரூபாய் நிதியையும் ஒதுக்கி இருக்கிறார்கள்.